பட் எனக்கு வந்து அஹ், ஒரு ரெண்டு மூணு காப் ஃபிலிம்ஸ் வந்து அமைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
எஸ்,
ஸோ அந்த விதத்தில் I think that Thanal will be different from the other ரெண்டு நான் காப் படம் பண்ணியிருக்கேன்னா அதை விட வித்தியாசமாக தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஹேண்ட் மங்காத்தால வந்து when I saw Ajith sir doing something like that, and அந்த படம் broke certain uh, rules இல்லையா of what.
Premkumar சாருக்கு இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஆக்சுவலாக. இந்த தணல்ன்றது வந்து அந்த ஒரு மெட்டஃபாரிக்கலான ஒரு டைட்டிலாக தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஒரு இன்சிடென்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு பேரை கனெக்ட் பண்ணும். ஸோ அந்த சுச்சுவேஷன்லேருந்து தான் ஒரு கேரக்டர் வந்து ஹீரோவாக மாறுறாரு, ஒரு கேரக்டர் வந்து வில்லனாக மாறுறாரு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வில்லன் வந்து joker, Heath Ledger.
தமிழ்ல வில்லன்
Raghuvaran sir, any day Raghuvaran.
ஏன் விக்ரம் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் கேட்டாலும் வந்து ரோலக்ஸ் சீனு தான் பயங்கரமாக பேசுவாங்க. அவர் வந்து ஒரு சீனுக்கு.
ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க லைஃப் பற்றி உங்களுக்கு தெரியும் என்னங்கிறது. பட் பியாண்ட் that வந்துட்டு it becomes a thriller, edge of the seat த்ரில்லராக மாறிடும்.
லைஃப் எல்லாமே வந்து சம்டைம்ஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே ஒரு ஸ்பார்க் தான். அது இங்கேருந்தோ போய் பறந்து அது வந்து
அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் suriya. இன்னைக்கு thanal டீம் நம்மளோட இருக்காங்க. Handsome and brilliant actors Atharvaa sir and Ashwin sir இருக்காங்க. அண்ட் நம்ம டேரக்டர் சார் இருக்காங்க. சார் வணக்கம் sir. First of all thank you and all the best for Thanal.
வணக்கம், thank you.
And உங்க ரெண்டு பேருக்குமே first of all fifteen years complete பண்ணிருக்கீங்க. நீங்களும் ஆல்மோஸ்ட் இன்னொரு five months you are also completing fifteen years. So எப்படி இருக்கு சார் இந்த ஜேர்னி வந்து? How is it?
I mean நேற்று வந்த மாதிரி தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். Nothing feels different. இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகுது இன்னும் ரெண்டு மூணு நாள்ல. ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ எத்தனை படம் வந்து ரிலீஸ் பார்த்துட்டாலும் அந்த ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு மிக்ஸ்டு இமோஷன்ஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்களா? So that kind of feeling, but we feeling confident, so we'll see as to.
Great. And for you sir?
சொன்ன மாதிரி sometimes you look back ஒரு அந்த முதல் படத்தோட மெமரிஸ்லாம் வரும். So it feels recent, but ஒரு வகையில் வந்து it's I think எப்பவுமே சினிமான்ற அந்த ஜேர்னி வந்து அந்த பயணம் வந்து it's very humbling. Patience, பொறுமையை வந்து ரொம்ப கற்றுக் கொடுக்கும். So it's it's a good life lesson as well.
Great. And sir, வழக்கமாக ரெண்டு மூணு படம் தமிழில் பண்ணிட்டு எல்லாம் தெலுங்கு போவாங்க. நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கெயின் பண்ணிட்டு தமிழில் வந்து பண்ணுறீங்க. How is the experience?
இல்லை சார், ஆக்சுவலி எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணது இங்கே தான்.
Okay okay
நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து இண்டஸ்ட்ரி இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
okay
இங்கே கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்னால எனக்கு அங்கே ஒரு நல்ல Opportunity கிடச்சிது அண்ட் நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடச்சிது.
opportunity.
அதெல்லாம் யோசிக்கும் போது கூட வந்து ஓகே, இந்த ரெஸ்பெக்ட் இந்த இதெல்லாமே வந்துட்டு அங்கே கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்னால தானே கிடச்சிது. ஸோ அந்த விதத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபில்மும் இங்கே டைரக்ட் பண்ணுறதுக்கு அமையிறது வந்துட்டு ஒரு ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் தான் நினைப்பேன் நான். அங்கே பண்ணுறதை விட இங்கே பண்ணும்போது I learn lot of things directing the film or working the film. So
And sir, fifteen years, lot of different roles. இப்போ வந்து டிஎன்ஏவும் இருக்கட்டும், நிறைய படங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட் ரோல்ஸ். அப்போ இது ஒரு டிஃப்ரெண்டான ரோல். இப்படியே இதே பேட்டர்ன்ல இந்த இதே ஒரு பேட்டர்னாக வச்சுக்க போறீங்களா? டிஃப்ரெண்ட்டாக மட்டும்தான் பண்ணணும்? ஏன்னா நீங்களும் அந்த மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இதை வந்து இதே ட்ரெண்ட் கண்டினியூ பண்ண போறீங்களா இதுக்கப்புறம்? இல்லை you going to have any specific, இல்லை இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஏதாவது பிளான்ஸ் இருக்கா?
இப்போ இருக்கிற ஜோன்ல வந்துட்டு எடுத்த முடிவு, சூழ்நிலை மாறும்போது முடிவும் மாறும்.
Okay
so Cinema is evolving இல்லைங்களா, on a daily basis.
True, true.
இப்போ நமக்கும் வந்துட்டு சேம் டைப் ஆஃப் ரோல்ஸ் பண்ணும்போது, இப்போ நான் வந்து எனக்கு அது எப்படி அமைஞ்சதுன்னு தெரில, பட் எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு காப் ஃபிலிம்ஸ் வந்து அமைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
Yes.
பட் it wasn't intentional, இப்படி தான் பண்ணுவேன்னு. நான் பிக் பண்ணும்போது ஒரு விஷயம் கான்ஷியஸாக இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் ஃபிலிம்க்கும் இந்த படத்துக்கும் Difference இருக்கணும், ஒரே மாதிரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன்.
Difference. True.
ஸோ அந்த விதத்தில் I think that Thanal will be different from the other ரெண்டு நான் காப் படம் பண்ணியிருக்கேன்னா அதை விட வித்தியாசமாக தான் இருக்கும் thanal.
Okay.
அதில் is no second thoughts. But I think every film has to be different from the next one to be exciting. And cinema எப்படி ப்ராக்ரஸ் ஆகுதோ, to stay relatable you'll also have to pick scripts that இல்லைங்களா?
Exactly.
So that's my zone as a.
Super. ஸ்பெசிஃபிக்காக thanal என்ன ரீசன் சார்? நான் ஃபிஃப்டீன்த் இயர் வந்து படம் ரிலீஸ் ஆகுது, அதே சமயத்தில் again it's a cop story but a different cop story. Thanal choose பண்ணதுக்கான reason?
So நானும் ரவி வந்து ஃபர்ஸ்ட் பேசணும், படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. எனக்கு ரவி எப்படி தெரியும்னா ஒரு காமன் ஃப்ரெண்டு த்ரூவாக வந்து மீட் பண்ணோம். ஸோ அப்போயே வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே எனக்கு ரவி ஆஸ் அ பர்சன் ரொம்ப பிடிச்சிருந்து. Is very confident as a person and he knows அவரோட வேலை அவருக்கு கரெக்டாக தெரியும் and is a great writer. So first ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நரேஷன் கேட்கும் போதே it sounded like a very exciting action packed film. அதுக்கப்புறம் ஃபுல் நரேஷன் கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பண்ணா ரவி அப்படின்னு சொல்லி திங்ஸ் வேர் ஹேப்பனிங். ஆல்மோஸ்ட் நாங்கள் ஃப்ளோஸ் போயிட்டோம். டேக் ஆஃப் பண்ணுற டைமில் திங்ஸ் ஃபிசில்ட் அவுட். அந்த டைமில் வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி திங்ஸ் செட் ஆகல. அதுக்கப்புறம் நான் என் படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரவி போயிட்டார், ஹைதராபாத் போயிட்டு அவரோ அவரோட படங்கள் ஒர்க் பண்ணி தென் சடனாக வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சுது. அமையும் போது நான் திருப்பி ரவி கூப்பிட்டேன். கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் இருக்கா, பண்ணலாமா அப்படின்னு. இருக்கு, பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இம்மீடியட்டாக டேக் ஆஃப் ஆனது தான்.
Super.
So I think it'll be a very good film தான். நாங்கள் பண்ணும்போது I always right upon, நாங்கள் பண்ணும்போது ஒரு இமோஷன் இருக்கும்ல, so I always ride upon that emotion.
True.
இன்னைக்கு நான் உட்காந்து இன்டர்வியூஸ்லாம் பேசும்போது I remember what I felt அப்போ அந்த டைம்ல நான் செட்டில் நிற்கும் போது நான் பாசிட்டிவாக தான் ஃபீல் பண்ணேன் இந்த படத்தை பற்றி.
What I felt.
So I feel the same way about it today.
Okay. Super sir. And again close to இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் டு ஒரு நல்ல ஒரு ஜேர்னி உங்களுதும். வில்லன் கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன்த் இயர் நியர் பண்ணும்போது villain, how was the decision? அந்த டிசிஷன் எப்படி இருந்தது இந்த படம் ஸ்பெசிஃபிக்காக அந்த சாய்ஸ்க்கு?
அந்த டிசிஷன், ஐ மீன், நான் ஒரு மூவி பஃபாவே நான் நிறைய படங்கள் பார்க்கும்போது அந்த ஒரு ஐகானிக் வில்லன்ஸ் இருக்கும்ல, அது வந்து அந்த மாதிரி வில்லன்ஸ் பண்ணணும்னு எப்பவுமே ஆசை இருக்கும். பட் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையல. வெதர் ஏன்னா சம்டைம்ஸ் நீங்கள் ஒரு டைப் ஆஃப் வில்லன் பண்ணீங்கன்னா ஸ்டீரியோ டைப் ஆகிடுவீங்க, அதுக்கப்புறம் you Khan go. So அந்த வில்லன் ரோல் பண்ணால் அதுக்கு பின்னாடி ஒரு அந்த கேரக்டருக்கு ஒரு ரைட்டிங் இருக்கணும், ஒரு டெப்த் இருக்கணும். அண்ட் அகெயின் என்னோட நான் சின்ஸ் I started ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ஸ்டார்ட் பண்ணதுனால அண்ட் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் Mankathaல வந்து when I saw Ajith sir doing something like that, and அந்த படம் ப்ரோக் சர்டன் ரூல்ஸ் இல்லையா of what actors should do, shouldn't do and all that. So that was there in my mind. Ravi sir approach பண்ணும்போது I really liked the backstory of the character and the space and uh, how this character fits in and how he's impacting. It's not just a, it's not just a loud guy or like some psycho அந்த மாதிரி இல்லாம he's a இது கொஞ்சம் லேயர்டு ஆன ஒரு கேரக்டர். atharvaa சொன்ன மாதிரி அந்த கேப் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப ரவி சார் அப்ரோச் பண்ணாரு, சொன்னாரு. அண்ட் அந்த கேப் விழும்போது you know like it didn't take off. But that time itself, like Ravi sir made such an impression on me that we stayed in touch. In fact, I think அந்த கேப்ல வந்து you know over the years, I mean over that time வந்து you know I messaged him, how you doing, he messaged me. Uh, and really the first time I met him, the way he communicated the story, that all made an impression, because sometimes அந்த director communicate பண்ற விதமும், you know you you are close to that person, you feel close to the person because of that. Uh, so then finally when the film again அந்த ரீஸ்டார்ட் அந்த பாயிண்ட் வரும்போது, you know it made sense to me, because நானும் வந்து அந்த டைம்ல வந்து the roles I'd done, I felt கொஞ்சம் ஒரு ஸ்டாக்னண்டா, ஒரு ரொம்ப சாஃப்டா, ஒரு நல்லவனா, இல்லாட்டி ஒரு ஹாரர் படத்துல எப்பவுமே பயப்படுற மாதிரி தான் நடிக்கணும். So to be in something opposite of that, uh, different zone வந்து I, it was a perfect time, so jumped into it.
Sir, and நீங்கள் சாய்ஸ் atharvaa சார் அண்ட் ரெண்டு பேருமே வந்து இன்றைக்கும் ஒரு லவ் லவ் ஸ்டோரிஸ் ரெண்டு பேருமே நடிச்சாங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். பட் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரைசேஷன் இவங்களை சூஸ் பண்ணதுக்கான ரீசன்?
ஸ்டோரி ரைட்டிங் எழுதும்போது வந்துட்டு அது கம்ப்ளீட் பண்ணுற டைமுக்கு வந்து நம்மளுக்கு சில ஃபேஸஸ் தெரியுங்க, எப்படி இருக்கணும், அந்த வாய்ஸஸ் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இது தெரியும். அந்த ஸ்கிரிப்ட் நான் எழுதி முடிக்கிற டைமுக்கு வந்துட்டு எனக்கு atharvaa சார் வந்துட்டு தெரிஞ்சிட்டு இருந்தார். அண்ட் ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஃபஸ்ட் டைம் நரேட் பண்ணதும் வந்துட்டு சார். அண்ட் ஃபஸ்ட் டைமே அவரே நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு I didn't have to go to anybody else. First Atharvaa sir lock ஆனதுக்கப்புறம் then and rest of the crew நாங்கள் இது பண்ணும்போது அஸ்வின் சாரை ஏன் சூஸ் பண்ணேன்னா அவரோட வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. எஸ், நிறைய பேருக்கு வந்துட்டு சில ஹெசிடேஷன்ஸ் இருந்துச்சு, இது சாஃப்ட் கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காருல்ல அப்படின்ட்டு. பட் என்னென்னா ஒரு ஒரு காமெடியன் ஸ்க்ரீனில் வரும்போது அவன் காமெடி பண்ணுவான், சிரிக்கிறது ரெடி ஆகிடுவாங்க இல்லையா? அட் அதை விட வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல இருந்து காமெடி வரும்போது இன்னும் பயங்கரமாக சிரிப்பு வரும். ஏன்னா அதை எதிர்பார்க்கல நீங்கள் இல்லையா? ஸோ அவர் இது வரைக்கும் அது மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணலன்னும் போது ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து அந்த ரோல் ப்ளே பண்ணும்போது அது இன்னும் பெட்டராக கன்வே ஆகும்னு நான் நினச்சேன். அண்டு அது ஷூட் பண்ணும்போது எங்களுக்கு அந்த இதுவும் வந்துச்சு. அண்ட் முடிக்கும்போது வந்துட்டு அது இன்னுமே வந்து என்ஹான்ஸ் ஆச்சு.
இந்த டைட்டில் thanal என்ன ரீசன்? ஏன்னா மலையாளத்துலேயும் வந்து செவன்டீஸ்ல வந்து ஒரு படம் இருந்தது, அதுக்கு ஏதாவது சிமிலாரிட்டிஸ் இருக்கா?
அந்த ஃபிலிம் பார்க்கல, மேபி இன்னும் அவங்களும் அது மாதிரி வச்சாங்களான்னு தெரியாது. பட் இந்த தணல்ன்றது வந்து இந்த கங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு மெட்டஃபாரிக்கலான ஒரு டைட்டிலாக தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஒரு இன்ஸ்டன்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு பேரை கனெக்ட் பண்ணும், ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸில் இருக்கிற ரெண்டு பேர், எங்கேயோ இருக்கிற ஒருத்தனையும் இங்கே சிட்டியில் இருக்கிற ஒருத்தனையும் வந்துட்டு கனெக்ட் பண்ணும். ஸோ அந்த சுச்சுவேஷன்லேருந்து தான் ஒரு கேரக்டர் வந்து ஹீரோவாக மாறுறாரு, ஒரு கேரக்டர் வந்து வில்லனாக மாறுறாரு. ஸோ ஒரு இடத்துலேருந்து தான் அந்த இது ஸ்டார்ட் ஆகுதுன்றதுனால தணல்ன்றது அது மாதிரி தான். ஒரு கங்குலேருந்து தான் வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு கத்தியும் எடுப்பீங்க, ஒரு கேடயமும் பண்ணுவீங்க. ஸோ அப்படி ஃபார்மான கேரக்டர்ஸ் தான்றதுனால அது அந்த டைட்டில்ஸ்.
நீங்கள் டைட்டில் கேட்கும்போது எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
நாங்கள் நிறைய டைட்டில்ஸ் டிஸ்கஸ் பண்ணோம் நினைக்கிறேன், நிறைய ஆப்ஷன்ஸ் டிஸ்கஸ் பண்ணோம்.
ஓகே
பட் thanal வந்துட்டு எப்பவுமே அது வந்துட்டு ஒரு ஷார்ட் லிஸ்டட் ஆப்ஷனாக தான் இருந்தது. thanal தான் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் சூஸ் பண்ண டைட்டில், சாய்ஸாக இருந்தது.
ஓகே சாய்ஸ்.
அதுக்கப்புறம் எங்களுக்கு but we were still unsure.
Okay
மீனிங் சூப்பராக இருக்குது, டைட்டில் கேட்க நல்லா இருக்குது. சரி, டிசைனாக பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது தான் இந்த மேஸ் மாதிரி ஒரு டிசைன் வந்து ரவி பண்ணி காமிச்சார்.
ஓகே ஓகே
அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ உங்கள் தனலோட மொத்த கதையும் அந்த டைட்டில் ஃபாண்ட்லேயே இருக்குது.
டைட்டிலில் இருக்கும்.
So it's like a maze complete thing. So அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ I think ஆப்டான title தான்.
அண்ட் சார், இந்த தணல்ன்றது அது ஒரு ஒரு ஃபீல்ல நமக்குள்ளேயும் கூட அந்த ஒரு thanal ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு இந்த அந்த என்னைக்காவது அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா ரியல் லைஃப்ல மூணு பேருமே? லைக் இந்த மூமெண்ட் வந்து I can feel, இந்த டைட்டில் வந்து I have felt அந்த ஒரு சுச்சுவேஷனோ அந்த ஒரு மூமெண்ட்டோ அந்த எமோஷனோ.
தலன்னா என்ன, இன்னர் ஃபயர் அதுதான் இல்லை?
எஸ் எஸ்
அது வந்து என்னைக்குமே இருக்கும் இல்லைங்களா?
யா
அது அது ஒரு ஆம்பிஷனாகவும் இருக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு வெறியா இருக்கலாம்.
நீங்க அந்த ஃபீல் பண்ணிருக்கீங்களா? லைக்
ஏ ஐ மீன் நீங்கள் ஐ மீன் தணல்னு வந்து ஒரு சின்ன ஒரு எம்பர் அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா, லைஃப் எல்லாமே வந்து சம்டைம்ஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே ஒரு ஸ்பார்க் தான். அது இங்கேருந்தோ போய் பறந்து அது வந்து ஒரு இது, if it lights that fire, it that is what it happens. And sometimes நீங்கள் இப்படியும் பார்க்கலாம், வந்து லைஃப் உங்களை ரொம்ப வந்து நொறுக்கி வந்து வந்து இது பண்ணும்போது அந்த சின்ன இதுதான், that is what is required.
So எல்லா டேரக்டருமே எல்லா ஆக்டருமே வந்துட்டு அவங்க லைஃப்பில் எத்தனையோ ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தா கூட இது ஒரு பர்டிகுலர் ஃபிலிம் இருக்கும் சார். அவங்க ஐடென்டிட்டி வந்துட்டு லீட் பண்ண ஒரு ஒரு ஃபிலிம் இருக்கும். அது எனி எனி ஆக்டர்ஸ்க்கும் எனி ஆக்டர் எனி டேரக்டருக்குமே அது மாதிரி இருக்கும். எனக்கு அது மாதிரி வந்துட்டு ஒரு ஃபிலிம் பண்ணணுன்றது இருக்குது. ஒரு ஒரு நல்ல ட்ராமா பண்ணணுன்றது வந்துட்டு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கான பர்சியூட் தான் இது எல்லாமே. இது நம்ம இந்த கிராஃப்டில் நம்ம சில விஷயம் கற்றுக்கிட்டாலும், இந்த ஜேர்னியில் நம்ம கற்றுக்கிட்டாலும், இது எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த ஒரு ஃபிலிம் பண்ணுறதுக்கு தான்.
அண்ட் தமிழ் இன்னும் நல்லா பேசுறீங்க. ஸோ தமிழ் படங்கள் ஃபாலோ பண்ணி இது பண்றீங்களா? என்ன என்ன படங்கள் உங்களுக்கு வந்து இது ஒரு ஆக்டர் ஓரியன்டாவா இல்லை எந்த மாதிரி படங்கள் நீங்க தமிழ்ல பார்த்துருக்கீங்க? What you like more?
Sir, எந்த ஜேர்னர் வந்துட்டு எனக்கு எழுதுறது பிடிக்குமோ அந்த ஜேர்னரில் வர்ற ஃபிலிம்ஸ் தான் நான் ரொம்ப பார்ப்பேன் சார்.
Okay
நான் அதுலேருந்து கற்றுக்கிறதுக்கு ஏதாவது நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குன்றதுக்காக நான் வந்துட்டு பிரேம்குமார் சாருக்கு இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஆக்சுவலாக.
okay
அவர் நான் மீட் பண்ணும்போது கூட அவருக்கு நான் சொல்லலை, ஏன்னா அவர் பேசுறது கேட்கணுன்றதுக்காக சைலண்டாக உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன். அவர் பண்ணிட்டு இருக்கிற ஃபிலிம்ஸ் வந்துட்டு அது அவ்வளோ மூவ் பண்ணுது பீப்புளை. ஏன்னா வெளியே வந்த பிறகும் அந்த இம்பேக்ட் அப்படியே இருக்கு.
okay
நான் ஒரு நல்ல ட்ராமா பண்ணணுன்ற ஆசை இருக்கிறதுனால எனக்கு அவர் பண்ணிட்டு இருக்கிற ட்ராமாஸ் வந்து என்னை ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணுது. அண்ட் வந்துட்டு அந்த மாதிரி எழுதணுன்ற ஒரு இதுவும் கிரியேட் ஆகுது. So any film that is a good drama, இப்போ லப்பர் பந்து படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் ரீசெண்டாக பார்த்ததுல. Any film that is that has a good ட்ராமான்னு அது பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். It's not about hero or director. சில டேரக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு அந்த அஷூரன்ஸ் கொடுப்பாங்க, I'll I'll come up with good story. At any given day இந்தியாவில் எந்த டேரக்டர் படம் ரிலீஸ் ஆனாலும் அதே நாள் பிரேம்குமார் சார் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா I'll watch Premkumar sir film first.
And Thanal வந்து இப்போ யோ- என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஒரு situation is making one person hero and one person villain இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரியல் லைஃப்ல வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா? லைக் வந்து நான் வந்து ஆக்சுவலா எனக்கு கரெக்டாக நான் ஹீரோவா பண்ணாது வந்து வேற ஒருத்தனுக்கு வந்து வில்லனிக்கா முடிஞ்சிருக்கு, இல்ல ஒரு பேடா முடிஞ்சிருக்கு.
உங்கள் அப்ரிங்கில் நீங்கள் நீங்கள் வளரும்போது you will contradict everything with your ஃபாதருங்க.
ஓகே, என்ன சொல்லுவோம்னா, நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், இந்த ஆளுக்கு தான் புரியலன்னு நினச்சிட்டு இருப்போம். அது ஒரு கட்டத்தில் தானே நம்மளுக்கு அவரோட பர்ஸ்பெக்டிவ் புரிய ஆரம்பிக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணும்போது இல்லை அந்த சுச்சுவேஷன் நம்ம வரும்போது தானே தெரியும். அது எல்லா இடத்துலையுமே நடக்கும். எனி ஆர்குமெண்ட், இப்போ நீங்கள் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு ஒருத்தவங்க வந்து இடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்க சைடு ஆர்குமெண்ட்டும் அவர் அவங்க சைடு ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கும், எஸ்கலேட் ஆகிட்டே இருக்கும். தப்பு உங்களுதா இருந்தாலும் நீங்க சாரி சொன்னீங்கன்னா அது அப்படி அப்படியே ஆஃப் ஆயிடும்.
முடிஞ்சது
பட் எஸ்கலேட் ஆகும்போது அந்த ஆர்குமெண்ட் மாறுது, அது ஃபைட்டா மாறுது. ஸோ அதனால வந்துட்டு எனி சுச்சுவேஷன் நம்ம ஹேண்டில் பண்றது பொறுத்து தான் either you become the right person or the wrong person decide.
இல்லை, ரவி சொன்ன மாதிரி தான் இங்க வந்துட்டு தப்பு எது ரைட் எது அப்படின்னு சொல்லி ஒரு Differentiation கிடையாது இல்லைங்களா?
based on the situation.
அண்ட் ரைட்டு ராங் அந்த டிபேட்குள்ளேயே நான் போகல. ஸோ யா
Okay okay.
அவங்க சொன்ன மாதிரி it's all இன்னொருத்தர ரூட்ல போகிறத போனால் தான் நம்மளுக்கே புரியும். நான் சம்டைம்ஸ் அவர் சொன்ன சொன்ன மாதிரி இப்போது நம்ம வந்து குழந்தையா இருக்கிறப்போ அப்பா ஏன் இப்ப- அம்மாவோ அப்பாவோ ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு கோவம் வரும். When we become parents.
இப்போ அவர் சொன்னார் வந்து நைன்டி சிக்ஸ் பார்க்குறேன், பிரேம்குமார் சார் படம் பார்க்குறேன். இப்போ இது since it's based on hero villain concept, உங்களுக்கு பிடிச்ச அது ஒரு ஹீரோ கேரக்டர் அண்ட் ஒரு வில்லன் கேரக்டர்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச வில்லன் வந்து ஜோக்கர், ஹீத் லெஜர்.
ஓகே,
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹீரோன்னா நமக்கு தலைவர் தான் பிடிக்கும், அவரோட எல்லா படமும்.
சூப்பர். தமிழ்ல வில்லன்னா super, nice choice.
Tamil Raghuvaran sir, any day Raghuvaran.
Hero வந்து I mean lot of Rajini sir வந்து with that, அவரோட ஹீரோஸ் எப்பவுமே அப்லிஃப்டிங்காக இருக்கிறதுனால ரஜினி சாரோட கேரக்டரோட ஹீரோஸும் பிடிக்கும். வில்லன் வில்லன் அகைன் ரஜினி சாரோட வில்லன்ஸ். பட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லணும்னா, ஸோ என் மைண்டில் ஜோக் இருந்தது. பட் அந்த ஜோனில் ஒரு சொல்லணும்னா அந்த ஹானிபல் லெக்டர்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சைக்காட்டிக், ஒரு இன்டெலெக்சுவல், ஒரு மைண்ட் கேம்ஸ் ப்ளே பண்ணுற ஒரு அந்த ரொம்ப இந்த வில்லன்ஸ், அந்த வில்லன் ஸ்பேஸே எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து அந்த மைண்ட் கேம்ஸ் ஆடுற வில்லன்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
மேனிப்புலேட்டிவா.
ஸோ அது அஹ், ajith சார் இன் வாலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அதோட அந்த ட்வின்னோட வில்லனிசம் ரொம்ப சட்டிலாக இருக்கும், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். Like it's an everyday guy, is not a larger than life type of person கிடையாது. ஸோ எனக்கு அந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சார் நீங்க உங்களுக்கு ஆஸ் அ கேரக்டர் ஆக்டர்ஸா இல்லைனாலும் ஆஸ் அ கேரக்டர் இந்த கேரக்டர் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு.
எந்த ஆக்டர் வந்து பர்டிகுலர் ஆக்டர்ன்றது கிடையாது. ஏன் விக்ரம் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் கேட்டாலும் வந்து ரோலக்ஸ் சீனு தான் பயங்கரமா பேசுவாங்க. அவர் வந்து ஒரு சீனுக்கு படம் முழுக்க இருந்தவங்க எல்லாம் மறந்துட்டு அந்த ஒரு சீன் தானே பேசிட்டு இருக்காங்க. The kind of impact that he had on that scene, Suriya sir பண்ணது. More of characters.
And coming back to again Thanal dialogues, புள்ள வந்து அந்த புள்ளையோட அந்த டைலாக் அப்பா சொல்றது, நீ ஏன்டா பிறந்த அப்படின்னு யோசிக்க கேட்குற மாதிரி அந்த டைலாகா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து புதுசா அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்கறது, டீ காசு கேட்கும்போது இந்த டைலாக்ஸ் வந்து எப்படி, ஏன்னா நீங்க இங்கே தான் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு சொன்னீங்க, பட் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த போலீஸ் லைஃப்ல இருக்கிறத அது கொண்டு வரதா இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபாதரோட பெர்ஸ்பெக்டிவ் கொண்டு வரதா இருக்கட்டும்.
அந்த சின்ன பையன் வந்து நீங்க நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கிளாஸ் சின்ன பசங்க இருப்பாங்க, பயங்கர மெச்சூர்டாக இருப்பாங்க.
அடல்ட்ஸ் விட பயங்கர மெச்சூர்டாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க இன்ட்ராக்ட் பண்ணுறது எல்லாருமே பெரியவங்க கூட தான், வயசானவங்க கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களோட மெச்சூரிட்டி லெவல் வேறு ஒன்றா இருக்கும்.
ஒரு சர்வைவல் மோட் இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம், அவங்க வந்துட்டு எவ்ரி திங் அவங்க பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் வேறு ஒன்றா இருக்கும். This guy is handling, அவன் போலீஸை வந்துட்டு அவன் பேசுகிறான், போலீஸ் ஸ்டேஷன் போய் டீ கொடுக்குறான், வெளியே போகிறான் அப்படின்னா அவனோட லெவல் ஆஃப் திங்கிங் வந்துட்டு சின்ன பையனாக இருக்க மாட்டான் கண்டிப்பாக. அதனால அது இருந்தது. When it comes to that father dialogue வந்துட்டு அது எக்ஸாக்டாக எங்கள் அப்பா எனக்கு சொன்ன டயலாக் டிஸ்டர்ப் that piece, அந்த அந்த கோவம் அது வரும். It's not like they literally mean it. அந்த டைலாக் எனக்கு என் லைஃப்லேருந்து வந்தது.
அந்த சீன்ல நீங்க தான் இருக்கீங்க. ஸோ நீங்க அப்பா கூட பேச அந்த மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்ததா அந்த மாதிரி? ஏன்னா அப்படியே பாசிட்டிவா இருந்திருக்க போது உங்களுக்கு எல்லாமே வந்து அந்த மாதிரி திட்டிருக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. So
எங்க அப்பா கிட்ட எல்லாம் நான் அப்படி பேசிட்டேன்னா ஸ்ட்ரெயிட் வீச்சு தான். என்னன்னா நம்ம வந்துட்டு ஒரு டீன்ஸ்ல இருக்கும்போது நம்ம பண்றது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி தோணும். அண்ட் எனக்கு எப்பவுமே ஒன்று நடக்கும், என்னன்னா ரோல் கேமரா அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரோல் கேமரா அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பிளாங்க் ஆயிடும், என்ன பண்ண போறேங்கிறதே தெரியாது. ஸோ அந்த ஆக்ஷன் சொல்றாங்கல்ல, ஸ்பிளிட் செகண்ட், அப்போதான் வந்துட்டு everything comes back to you and வந்துட்டு ஒரு perform.
comes back. Okay
நான் சொல்றது வெறும் இன்டென்ஸ் சீன்ஸ், இது எல்லா சீன்லையும் நடக்குமா அப்படின்னா எல்லாத்தையும் நடக்காது.
okay okay
ஒரு இன்டென்ஸ் சீன் பெர்ஃபார்ம் பண்ணும்போது வரும். ஸோ அந்த பாயிண்ட்ல நான் வந்து பாட்டிலை கையில வச்சிருந்தேன். ஸோ எனக்கும் தெரியல பாட்டிலை தூக்கி போட்டு தான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே on action I threw the bottle and I started acting. And Azhagar Perumal சரும் இருந்தார், அவரும் வந்துட்டு கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் அவரும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரும் இம்ப்ரூவைஸ் பண்ணாரு. I think it was one such scene that ரெண்டு பேரும் வந்துட்டு we we felt it.
so real.
அது வந்து ஹார்ட்லேருந்து வந்த மாதிரி ஒரு ஒரு situation.
And sir dialogues பார்க்கும்போது நீங்க கூட சொல்றீங்க I was a soldier அப்படின்னு சொல்லி.
இது இந்த கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் அவ்வளோவா பேச மாட்டார்.
Okay
is more observant, கொஞ்சம் calculative planning type of character அவர். ஆனால் பேசுகிற ஒரு சில விஷயங்கள் வந்து அவன் பேசும்போது அது கொஞ்சம் ஆழமாக இருக்கும். ஸோ இது கேரக்டரோட பேக் ஸ்டோரி. அவன் வந்து ஒரு எக்ஸ் மிலிட்ரி, ஒரு சோல்ஜர்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நடந்ததுனால he leaves that and comes.
okay
அது படத்துலேயே வந்து அது படத்தில் அது இது சொல்கிறத விட படத்தில் பார்க்கும்போது இன்னும் ஆர்கானிக்காக பெட்டராக அன்ஃபோல்ட் ஆகும்.
And sir other cast and crew ஒரு பக்கம் வந்து கூட சாரோட வரக்கூடிய ரெண்டு மூணு பேர் வந்து இருக்காங்க. ஒரு போலீஸ் ரோலும் ஒருத்தர் வந்து கூட பண்ணியிருக்காரு. அண்ட் அழகம் பெருமாள் சார் மாதிரி நல்ல காம்பினேஷனும் இருக்கு. அவங்கள பத்தி
யா, நீங்கள் சொன்ன மாதிரி ஷாரா சார் வந்துட்டு பண்ணியிருக்காரு. ஷாரா சார் வந்துட்டு அதாவது அவர் என்னை விட பெட்டர் பொசிஷனில் இருக்கிறதுனால அவரை பற்றி நான் சொல்லி அவருக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. But the one person that inspired me a lot or taught me a lot இந்த ஃபில்ம் வந்துட்டு தோஃபிக்குன்னு ஒரு பையன் பண்ணியிருப்பான். அவன் ஃபஸ்ட் டைம் பண்ணுறான் அந்த ஃபில்மை. அவனுக்கு ஃபிலிம்ஸே ஃபஸ்ட் டைம் இது. அவன் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தவர். இவர் கூட நான் வந்துட்டு பேரப் பண்ணது எதுக்கு அப்படின்னா, சரி ஒரு வேளை வந்துட்டு அவனால் சரியா பண்ண முடியலன்னா சார் பேலன்ஸ் பண்ணுவார்ன்றதுனால தான் வந்து சார் கூட பேரப் பண்ணேன் அந்த கேரக்டர் சூஸ் பண்ணும்போது. அவன் ஃபர்ஸ்ட் டே அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் பண்ணது வந்துட்டு அது என் மைண்டில் இருந்த பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. அதை அவன் எக்ஸாகரேட் பண்ணுறான். அதனால் ஒரு செகண்ட் வந்து எல்லாருமே சைலண்டாக இருக்கும். அதை வந்துட்டு அது நல்லா தான் இருக்கும். What is doing is exaggerating a bit, but then it is adding to that drama. Then I realise that you know okay this can be carried out through the ஃபில்ம்னா அது அவன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கேரி அவுட் பண்ணியிருப்பான் படம் முழுக்க. அழகன் பெருமாள் சார் வந்துட்டு I mean is a well known person.
லக்ஷ்மி பிரியா மேம் பண்ணியிருக்காங்க, போஸ் வெங்கட் சார் பண்ணியிருக்காரு. போஸ் வெங்கட் சாருக்கு வந்துட்டு நான் கேரக்டர்லாம் கூட சொல்லலை சார், ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணுறதுனால வந்துட்டு அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் ஆகும். லக்ஷ்மி பிரியா மேமும் அப்படி தான் பண்ணாங்க. So rest of the கேஸ்ட்டும் அப்படி தான்.
and லாவண்யா அவங்களும்
lavanya மேம் வந்துட்டு சி அவங்க ஏற்கனவே வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டராக இருந்தாங்க தெலுங்குல. அவங்களுக்கு எப்படின்னா வந்துட்டு சின்ஸ் அவங்க நார்த்லேருந்து வந்ததுனால தெலுங்குமே அவங்களுக்கு வந்துட்டு வராதனால, பட் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக அவங்க அது வந்து தடவாடவே மாட்டாங்க. கேமராமேன் சக்தி சரவணன்னா அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான கேமராமேன். நான் ஃபஸ்ட் படம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்துட்டு எனக்கு ஒரு மென்டராகவும் இல்லைனா இது இப்படி பண்ணாத கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கட்டும், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து. அந்த மாதிரி ஒரு ஏதாவது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா ப்ரொடியூசர் கேட்கறத விட இவருக்கு கேட்கும்போது இவர் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தார் ப்ரொடியூசர், அது அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு.
டீம் ஒர்க்.
யா அண்ட் மியூசிக் வந்து ஜஸ்டின் பிரபாகர் சார் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு என் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணார் ஃபிலிம் பார்த்துட்டு. அண்ட் எடிட்டிங் கலை பண்ணார். He does Amaran now, he's he did Amaran.
And sir, இது வந்து இப்போ தெலுங்குலையும் வரப்போகுது இல்லையா? What is this one factor that is going to connect with the audience across Telugu and other languages? ஏன்னா பேசிக்காக இது தமிழில் பண்ணப்பட்ட படம், பட் இது எப்படி மற்றவங்களுக்கும் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து அந்த லாங்குவேஜ் பேரியர் இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஸ்ட்ராங்லி நம்ப ஆரம்பிச்சிட்டேன். எ- எங்கான ஒரு படம் நல்லா இருக்குன்னா, be it any language, like recently ஒரு மராட்டி படம் வந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாருமே பார்க்க ஆரம்பி லைக் அஸ்வின் சொன்னார் இல்லைங்களா, எல்லாருக்குமே ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு அப்படின்னு சொல்லி. That back story வந்துட்டு so important for the film. ஒரு நார்மல் பர்சன் இந்த சுச்சுவேஷன்ல எப்படி ரியாக்ட் பண்ணுவானோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்ணிருக்காங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆஹ், சொல்றேன் இல்லைங்களா, நீங்க ஆக்ஷன் இதெல்லாம் இமோஷனல் சீக்வன்சஸ் விட்டுருங்க, நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷாரா சார், மற்றவங்களாம், தௌஃபிக் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அவங்களோட ரோல்ஸே அவ்வளோ யூனிக்காக இருக்கும். அண்ட் அதுவே எனக்கு வந்துட்டு ஒரு கனெக்டிங் பாயிண்ட்டாக தான் தோணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க லைஃப் பற்றி உங்களுக்கு தெரியும் என்னங்கிறது. பட் பியாண்ட் that வந்துட்டு it becomes a thriller, edge of the seat த்ரில்லராக மாறிடும். ஸோ அந்த ஃபேக்டர் வந்துட்டு I strongly believe that will connect with every.
Definitely, like what Atharvaa said, uh, see, I think especially today, sometimes நம்ம ரொம்ப இன்டெலெக்சுவலாக போகும்போது we lose the audience, right? Um, I think emotions, இந்த படத்தோட emotions, core emotions of two people, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு பெயின் வந்து these are very common, like uh, Parking, movies like Parking, right? ஏன்னா you like the characters, you empathize with both characters, but you see that there is ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கிற மாதிரி. So the fact that uh, that drives, and then there's a good action element in the film. ஏன்னா again action is something that is universal. அதனால அது கண்டிப்பாக அது தெலுங்குலேயும் தெலுங்குலேயும் it will cross ஓவர்னு ஒரு ஃபீல் இருக்குது. ஆர்ஆர், ஐ மீன் ஜஸ்டின் வந்து ராதேஷாம் பண்ணியிருக்காரு. It's it's there's a complete, and Lavanya's acted as well, and she is a very familiar face in Telugu. So டெஃபினட்டாக தெலுங்கு ஆடியன்ஸ் ரீச் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது.
இப்போ சார் சொன்ன மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் குரூப் இருப்பாங்க. அவங்கள வந்து ரியாக்ட் ஆகிற மாதிரி வந்து ஒருத்தன் வந்து ஸ்க்ரீனில் தெரிஞ்சு வந்து உன்ன மாதிரி தான்டா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவனும் உன்ன மாதிரி தான்டா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்றது வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் வந்துட்டு அந்த ஃபிலிமில் இருக்கும். அண்ட் Majority of the people, தமிழில் இருக்கட்டும் தெலுங்குல இருக்கட்டும், you will have a contradicting view with father. அப்பா கூட வந்து எப்பவுமே சண்டை இருந்துகிட்டே இருக்கும். படம் முழுக்க அந்த சண்டை இருந்துகிட்டே இருக்கும், அப்பாக்கும் பையனுக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் இது மாதிரி வந்துட்டு லைஃப்பை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு எல்லாருக்குமே கிரியேட் ஆயிருக்கும். ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு நம்ம இன்னொருத்தவங்க பிஹேவ் பண்ண வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா நம்ம கேரக்டர் தாண்டி ஒன்று பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு வரும்போது இந்த ஜேர்னிலேருந்து ஒருத்தன் அந்த கேரக்டருக்கு வரும்போது ஆடியன்ஸும் வந்துட்டு அந்த ஜேர்னிலேருந்து ஓகே நம்மள மாதிரி ஒருத்தன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும். சார் சொன்ன மாதிரி தேர்ட்டியத் மினிட்லேருந்து வந்துட்டு he solving a puzzle actually. அந்த பசில் வந்து சால்வ் பண்ணுறதுன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். ஒரு ஜோக்குக்கு வந்துட்டு மா- எல்லாருக்கும் சிரிக்காம போகலாம், ஒருத்தன் வந்து கேட்காம கூட போகலாம். ஆனால் இதே கிட்ட அவங்ககிட்ட வந்து ஒரு விடிக்கதை மாதிரி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஆன்சர் பண்ணோன்னா அவங்க இன்வால்வ் ஆவாங்க, அது சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவாங்கல்ல. It's the same with film. Thirtieth மினிட்லேருந்து நீங்கள் வந்துட்டு you're trying to solve a puzzle after that. இல்லை
Thanal ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறத த்ரீ பீப்புள் உங்களோட ஓன் வேர்ட்ஸ்.
இப்போ நான் சொன்ன அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான். சரி, எனி ஃபிலிம் நம்ம வந்து பார்க்குறது வந்துட்டு ஒரு சர்டன் டிகிரி ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வந்து பார்ப்போம். சரி, நம்ம நீங்கள் எஜுகேஷன் எல்லாம் இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வைக்கலாம். நான் அந்த ஃபிலிம் போடுறது என்ன என்டர்டெயின் பண்ணுவாங்களான்றதுக்காக தான். எந்த ஃபேக்டர்ஸ் என்ன என்டர்டெயின் பண்ணும்? இப்போ நான் சொன்ன மாதிரி பசில்ஸ் வந்து என்டர்டெயின் பண்ணும், நிறைய நிறைய பீப்புளை பசில் என்டர்டெயின் பண்ணும், ஒரு ஃபன்னு வந்து என்டர்டெயின் பண்ணும். ஸோ அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்கிறதுனால whatever entertainment you are expecting, you will definitely get out of it. அது எந்த அளவுக்குன்றது வந்துட்டு எங்க என்னோட ஒர்க் வந்து அவங்க ரிசீவ் பண்ணுறது பொறுத்து தான் இருக்குமே தவிர அவங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கான எல்லா எலிமெண்ட்ஸுமே வந்துட்டு அதில் இருக்குது.
Thanal வந்துட்டு பார்த்தீங்கன்னா it's a complete entertainer தான். So there's no age limit as to இவங்க தான் பார்க்கணும், அவங்க தான் பார்க்கணும்னு. So we decided this film, இதை பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு we felt very strongly that இது ஃபேமிலியோட கனெக்ட் ஆகும், எல்லாரும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. So I think it'll be one such film that எல்லாருமே வந்துட்டு வித் your families வந்து பார்க்கலாம். So I strongly believe that it'll be a very good film. எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு.
Okay,
So rest I leave it to the audience. So twelfth release ஆகுது, மறக்காம தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கன்னு நான் சொல்லுவேன்.
டெஃபினட்டாக சொன்ன மாதிரி it's a it's a family entertainer because especially Atharvaa's portion is very much about ஒரு ஃபேமிலி யூனிட் அண்ட் ஒரு மிடில் கிளாஸ் கேரக்டரோட you know upbringing and அவரோட desires, love, all that. So definitely I think the strength of the film வந்து இதோட அந்த படத்தோட characters, whether it is the hero, whether it is the villain, whether it is the friends who are helping, அந்த ரிலேட்டபிலிட்டி ஃபேக்டர் இருக்கு இல்லையா? ஏன்னா அந்த அந்த சி- சின்ன சின்ன ஒரு ட்ரை ஹியூமர் ஷாரா அது வந்து படத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கும். So I I think it's got like an overall package. At the same time it is not ஒரு கிளீஷேயாக விஷயங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு I don't feel that. So and again it's got like some nice action sequences and thrills and அந்த விடுகதையோ அந்த what next, who, what, why அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? So I think people will enjoy seeing it in the theatre.
Great, sir. So thank you so much for your time. It was wonderful, and I hope the movie becomes a huge success to many more years and many more movies. Best wishes, sir.
Thank you, thank you so much.
Thank you so much, sir. Thank you.